இந்த வாழையை பற்றி நிறைய யோக நெறியில் இருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியல. சொல்லும் போது சில கருத்துக்களை, குருமார்கள் சொன்ன கருத்துக்களை இறுக்கமா பற்றிக்கிற தன்மை இருக்குது. இல்ல கவனமா கிரகிச்சு வாழைனா என்ன, அது உருவமாயும் இருக்குது அருவமாயும் இருக்குது. உருவத்தில் இருக்கிறத வழிபட்டு, உருவத்தில் இருக்கிறத பார்த்து அருவத்தை வழிபட்டு அருவ ரீதியா உள்ள உள்கடந்து பயணிச்சு அந்த சராசரத்தையும் ஆட்சி செய்த அந்த சக்தி தான்ங்கிறத உணர்வு பெறணும். அந்த தெளிவில்லாத நிலையில ஒரு மோட்சம் அடைவது முடியாது. சித்தர்களே சொல்லப்பட்டதுதான். வால்மீகர் 16ல முதல் வரியே அகண்ட பரிபூரணமாம் உமையால் பாதம் சொல்லப்பட்டிருக்கு. யாரும் அதை கவனிக்கிறது இல்லை. யோக நெறிகளை செஞ்சா இதெல்லாம் வரும், இப்படி எல்லாம் போலாம் அனுபவிக்கலாம்னு கண்மூடித்தனமா அங்க நின்று யோசிக்காத தன்மையில வேதத்துல ஒரு புள்ளியானாலும் சரி, ஒரு ஐசனானாலும், ஒரு கோடானாலும், ஒரு எழுத்தானாலும் ரொம்ப முக்கியம். அதுபோல சித்தர்களுடைய பாடல்ல எல்லாமே இறை சார்ந்த விஷயங்கள்ல எல்லாமே ரொம்ப முக்கியமான. அது எது சரி எது தவறு அப்படிங்கிறத, தவறா சரியா அப்படிங்கிறத புரிதல், சந்தேகத்தின் அடிப்படையில அதை புரிதல் ஏற்படுத்திக்கணும். அதான் நம்ம பயணிக்கிறோம். அப்படி நம்ம சபையை பொறுத்தவரை உலகத்துல வேற எங்கும் சபை கிடையாது. அதை ஊர்ஜிதமாவே சொல்ல முடியும். பல முன்னோர்கள் நிறைய பேர் வந்திருந்தா கூட வேதங்களை வேண்டான்னு சொல்லுவாங்க, ஒரு சாரருடைய வழிபாட்டு முறை வேண்டான்னு சொல்லுவாங்க, ஒரு சாரர் ரொம்ப விரும்பி பிடிப்பாங்க. இப்படி பல்வேறு நிலைகள்ல உலகம் பூரா இருக்கு. எனக்கு உபதேசித்த குருமார்களே அப்படித்தான் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. அதுல பூரண தெளிவுங்கிற இடத்துல பார்க்கும்போது நிச்சயமா குறைவற்ற நிலை தான் தென்படும். காரணம், இறை சார்ந்து சொல்லப்பட்டிருக்கிற எந்த ஒரு சத்தியமும் நம்ம பின்பற்றாட்டி கூட அதை உண்மைன்னு ஏற்றுக்கொள்ற மனோபக்குவம் தேவை. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம பின்பற்றமா இல்லையாங்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வழிபாட்டு முறைகள்ல ஒன்றிலிருந்து இன்ஃபினிட்டி பூஜ்ஜியத்துல ஆரம்பிச்சு எண்ணிலடங்காத வழிபாட்டு முறைகள் இருக்கு. நமக்கு தெரிஞ்சிருப்பதோ அர்த்தம். நாம என்ன இந்த சபை பொறுத்தவரை என்ன சொல்றோம், பூஜ்ஜியத்திலிருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. அத்தனையும் புரிதலோட நீங்க உண்மையான இறைவனோட ஒன்றி இருக்கிற தன்மையை பெறணும். எப்ப நம்ம புரிதல் வந்துருச்சோ அந்த புரிதலுக்கு உண்டான தன்மை தான் நம்ம இறைவனோட ஒருங்கிணைஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இறைவனுடைய படைப்புல இறைவனை வழிபடுற ஒரு முறைய ஏதாவது ஒரு முறை உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க கவனமா இருக்கணும். இறைவனை வழிபடுற வழிமுறைகள் ஏராளமா இருக்கிறதுல ஏதாவது ஒரு வழிமுறை உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க மோட்சம் அடைய முடியாது.
நல்லா எழுதி வச்சுங்க, செப்பு தகவலே வேணாலும் எழுதிக்கலாம். இந்த வாக்கியத்தை எந்த ஒரு பிரம்மஞானிகளும் மாற்றவே முடியாது. இது இறைவனிடத்திலிருந்து இறங்கக்கூடியது. அப்ப உலகத்துல நீங்க எந்த ஒரு இறை சார்ந்த வழிபாட்டு முறைகளையோ அல்லது உலகத்தில் இருக்கிற நடப்பு முறைகளுக்கோ நீங்க அதை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்ட நிலையில் நீங்க பயணித்தால் ஒழிய ஞானத்தை முழுமைப்படுத்த முடியாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கருத்தை நம்ம உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தோம். நீங்க எந்த ஒரு ஞானியும் அதை சரியான விதத்துல சொல்லல. அவரவர் அவரவருடைய பாதைகள்ல சொல்லிட்டு போயிட்டாங்க, போயிட்டு அப்படியே ஒடுங்கிட்டாங்க. அந்த அடுத்த பாதை ஒண்ணு சொன்னோம்னா அதை பற்றி இழிவாவோ அல்லது அலட்சியப்படுத்தி பொருட்படுத்தாமையோ தான் இருந்திருப்பாங்க. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, சரித்திரத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு இந்த ஒரு பதிலையே தெரியாத போது நம்ம எல்லாவற்றையும் பார்க்கறதோ எல்லாவற்றிலும் இருக்கிற தவறை கண்டுபிடிக்கிறதோ நிச்சயமா முடியாது, யாராலுமே முடியாது. ஆனா நம்ம சிந்திக்க முடியும். ஒவ்வொருத்தருமே சிந்திக்கலாம், சிந்திச்சு அதனுடைய விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால உலகத்துல உங்களுக்கு உள்ளிருந்து ஒரு எண்ணம் வருது அப்படின்னா, உலகத்துல நடந்ததுக்கு அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், பொது வாழ்க்கையாகட்டும், இல்ல எந்த கல்வி முறைகளாகட்டும், பழக்க வழக்கங்களாகட்டும், எந்த ஒரு மனிதன் மிருகம் போன்ற எந்த ஒன்றையுமே சரியான விகித முறையில நீங்க உங்களுக்கு புரிதல் ஏற்படணும். முரண்படாத நிலையில நீங்க அதை புரிஞ்சிருக்கணும். இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு விஷயமுமே இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற ஆன்மீக கருத்தானாலும் சரி, உலகவியலா இருந்தாலும் சரி, உளவியலா இருந்தாலும், பொருளாதாரவியல், எந்த விஷயத்தை எடுத்தாலும் நீங்க உள்ளார்ந்து உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். முழுமையான புரிதல், முரண்படாத புரிதல். இதெல்லாம் ரொம்ப கவனம். முழுமையான புரிதல், முரண்படாத புரிதல் இருந்து உங்களுக்கு எந்த ஒரு முரண்பாடும் இல்லாத எங்கேயுமே முட்டாத நிலையில் நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா தான் இறைவனை நீங்க உணர்ந்ததுக்கு சமம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு கருத்துல இல்ல அது சரியில்லை அது சரியில்லைன்னு பேசுற எண்ணம் ஏற்படுது அப்படின்னா நாங்க முற்றம், புரிதல் ஏற்படலை. புரிதல் எப்ப மனதுக்கு ஏற்படலையோ அது புரியாத மனதனுடைய பக்குவ நிலை. அந்த புரியாத மனதினுடைய பக்குவ நிலை பூரண நிலை தொடவே முடியாது. அதனால கவனமா புரிதலை ஏற்படுத்திங்க. புரிதல் தான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில எது சார்ந்த விஷயமானாலும் சரி, ஒரு சந்தேகம் வந்துட்டு உடனே சந்தேகத்தை தெளிவு பண்ணிக்க, எப்படி விளங்கிக்கணும், எப்படி எடுத்துக்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், ரொம்ப கவனமா இருங்க. அது வேதங்கள்ல சாஸ்திரங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு.